அவர் அமைச்சராக ஒட்டி இருப்பதே அவருக்கு கேவலம், அவர் குடும்பத்துக்கு கேவலம், அவங்க அப்பா தாத்தாவுக்கு கேவலம். இந்த தியாகராஜன் ஒரு ஆங்கிலேய பெண்மணி திருமணம் செய்து கொண்டவர். அப்போது இவருக்கென்று இந்த அரசியல் இருக்க வேண்டிய தேவையும் இல்லை, மக்கள் தொண்டு செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் இது போன்ற அமைச்சரவையில் உண்மையாக, நேர்மையாக, மனிதாபிமானாக அரசு சொத்தை பறிபோவதை தடுப்பதற்கான முயற்சிகளில் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை என்ற விரக்தியில் தான் கோடிகளை குவித்து கொண்டு போய் கோபாலபுரத்தினுடைய கோமகரிடம் சேர்க்க முடியவில்லையோன்னு கோபம் இருக்கலாம். அந்த கோபம்தான் என்கிட்ட நிதியும் இல்லை, அதிகாரம் இல்லை, அதிகாரம் நிதியும் இருக்கிறவர்கிட்ட போய் கேளுங்கன்னா யாருக்கு சொல்கிறாரு? மதுரையின் அறிவிக்கப்படாத முதலமைச்சர் மூர்த்தி. மூர்த்தியை தாண்டி யாரும் மதுரையில் அரசியலே பண்ண முடியாது. அதுதான் மூர்த்தி. அப்போது PTR இப்போ ஒரு பரம்பரை வட்ட செயலாளரோ மாவட்ட செயலாளரோ, நான் அமைச்சராக இருந்து தான் இந்த அதிகாரம், சைரன் காரு, மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட எஸ்பி தனக்கு வணக்கம் வைக்கிறார்கள் என்று இந்த போலித்தனமான வெளிப்படையாக என்கிட்ட அதிகாரம் இல்லை, அதிகாரம் வச்சுட்டு இல்லைங்கிறாரா? நிதி வச்சுட்டு இல்லைங்கிறாரா?
இல்லை, அவர்கிட்ட இல்லை.
உண்மையை சொல்கிறார். உண்மை சொல்வதற்கு தெம்பும் திராணியும் நேர்மையும் நியாயமும் வேணும். அதைத்தான் அவர் சொல்கிறார்.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய பொலிட்டிக்கல் பல்ஸ் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tamizha tamizha pandiyan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் சட்டசபையில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அமைச்சர் திரு PTR Palanivel Thiagarajan அவர்கள் பேசும்போது பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அவர் பேசிய விஷயம் வந்து, ஒரு எதிர்கட்சியிலிருந்து எம்எல்ஏ ஒருவர் கேட்கிறார், எனக்கு வந்து எங்களுடைய தொகுதியில் ஒரு தகவல் தொழில்நுட்பத்துறை வேணும், ஒரு ஐடி வேணும், வேலைவாய்ப்புக்காக வேணுன்றாரு. அதற்கு பதிலளித்த பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், என்கிட்ட நிதியும் இல்லை, திறனும் இல்லை, எங்கள் இதுக்கு வந்து இவ்வளோதான் நிதி ஒதுக்குறாங்க, அதனால யார்கிட்ட நிதியும் திறனும் இருக்கோ அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்கோங்க அப்படின்றாரு. இதற்கு உடனே அப்பாவும் நீங்கள் இப்படி பதில் சொல்லக்கூடாது, இதை வந்து நீங்கள் சிஎம்கிட்ட பேசிட்டு தான் சொல்லணும், பாசிட்டிவாக தான் பேசணும் அப்படின்றார். இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நேரடியாகவே என்கிட்ட அந்த நிதியும் திறனும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை எப்படி பார்க்கலாம்? தொடர்ந்து பொன்முடி அவர்கள் பேசியது, அதன் பிறகு இப்போ பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் பேசியது அப்படின்னு தொடர்ந்து ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாவே போயிட்டு இருக்கு. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, PTR Palanivel Thiagarajan அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினராக வருவதற்கு முன்பு ஒரு அமெரிக்க வங்கியில், ஒரு சர்வதேச வங்கியில் துணைத் தலைவராக இருந்து வருடத்திற்கு கோடிகளில் சம்பளம் வாங்கிய ஒரு நபர்.
இவரை அந்த வேலையை விட்டுவிட்டு மக்கள் பணிக்காக அவருடைய தந்தையார் PTR, அவங்களுடைய மூதா தாத்தா பிடி ராஜன், இதுதான் அவங்களுடைய நீதி கட்சியில் ஒரு மிகப்பெரிய வரலாறு உடையவர்கள். PTR என்பது PTR குடும்பத்துக்கே சொந்தமான அந்த முகவரி. கேரளாவில் இருக்கக்கூடிய ஐயப்பன் சிலையை நீங்கள் 70களில் நக்சல்பாரிகள் உடைத்து தரைமட்டம் செய்து விட்டார்கள். அந்த ஐயப்பன் சிலையை தமிழ்நாடு முழுக்க, கேரளா முழுக்க இவர் சொந்த செலவில் செய்து மக்களினுடைய தமிழ்நாடு கேரளா மக்களினுடைய அத்தனை பேருடைய பங்களிப்போடு இன்று இருக்கக்கூடிய சபரிமலை ஐயப்பன் சிலையை நிறுவியவர் அவர். இப்படி ஒரு பெரிய நீண்ட நெடிய வரலாறு உடைய குடும்பம். மதிமுக உருவான பொழுது 93இல் அழகிரிக்கு உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுவிடும் என்று தெரிந்த பிறகு கருணாநிதி தியாகராஜனுடைய தந்தையார் உடைய அரவணைப்பில் தான் பத்திரமாக பாதுகாத்தார். இதுதான் மதுரைக்கு என்றும் PTR குடும்பத்துக்கு என்றும் ஒரு மிகப்பெரிய மரியாதையும் புகழும் இருக்கிறது. இப்போ அந்த உலக வங்கியிலிருந்து அவரை வேலையை ராஜினாமா செய்துவிட்டு தமிழகத்திற்கு வந்து மதுரை தொகுதியில் வெற்றி பெற்று சட்டமன்ற உறுப்பினராகி அவரை நிதியமைச்சராக்கினார் திமுக இன்றைய முதலமைச்சர் mkstalin. முதலமைச்சராக இருந்த பொழுது அவர்தான் அவருக்கான அத்தனை ஆலோசனைகளும் செய்தவர். ஏன்னா உலக வங்கி நிதியகத்தில் துணைத் தலைவர் என்பது மாபெரும் பொறுப்பு. இந்த சட்டமன்றத்தில் எனக்கு தெரிந்து இந்நாள் முன்னாள் சட்டமன்ற அதிமுக திமுக சட்டமன்ற உறுப்பினர் பல பேருக்கு கையெழுத்திடவே தெரியாது. கையெழுத்து சரியாக போடாதவருடைய பட்டியல் என்னால் வாசிக்க முடியும். எழுத படிக்க தெரியாதவருடைய பட்டியல் என்னால் வாசிக்க முடியும். அப்படிப்பட்டவருக்கு பேரெல்லாம், அப்படிப்பட்டவர்களுக்கு பேரில் நகரமே இருக்குது. கந்தன் சாவடி, கந்தன் என்று ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சாராயம் வித்துட்டு இருந்தவர், அவர் பேரில் கந்தன் சாவடி என்ற ஒரு சாவடியே உருவாகி இருக்கிறது. ஆனால் உலக வங்கியில் துணைத் தலைவராக இருந்தவரால் நிதியமைச்சராக இருக்க முடியவில்லை, தொடர்ந்து இருக்க முடியல.
தொடர்ந்து இருக்க முடியல.
ஏன்னா பல ஊழல்களை அவர் ஊழல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, கோஷ்டி அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர் அமைச்சராக ஒட்டி இருப்பதே அவருக்கு கேவலம், அவர் குடும்பத்துக்கு கேவலம், அவங்க அப்பா தாத்தாவுக்கு கேவலம். இந்த தியாகராஜன் ஒரு ஆங்கிலேய பெண்மணி திருமணம் செய்து கொண்டவர். அப்போது இவருக்கென்று இந்த அரசியல் இருக்க வேண்டிய தேவையும் இல்லை, மக்கள் தொண்டு செய்ய வேண்டிய தேவையும் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் திமுகவில் ஒட்டி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இதுதான் PTR. ஆனாலும் நீங்கள் உதயநிதியை அமர வைத்து படம் எடுக்கிறார்கள். ஆளுநர் மாளிகையில் இவரை கடைசி வரிசையில் பெஞ்சில் ஏறி நிற்க வைக்கிறாங்க. இதுதான் திமுகவினுடைய இன்றைய நிலை. அப்போ சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பப்படுகிற பொழுது இவர் ஐடி அமைச்சராக, ஒரு டம்மி அமைச்சராக திமுக இவரை தூக்கி ஓரம் கட்டி வைத்திருக்கிறது. இவரை விட படிப்பும் அனுபவமும் அறிவும் இல்லாத தங்கம் தென்னரசை
நிதியமைச்சர்.
நிதியமைச்சராக வைத்திருக்கிறார். இந்த கோபம்தான் இவரை எப்படியாவது பிஜேபிக்கு இழுப்பதற்காக ஒரு RSS ஒரு சதி செய்கிறது.
ம்.
ஒரு நிருபர், RSSக்கு ஆதரவான ஒரு நிருபரை அவரிடம் பேச வைத்து அவருடைய உள்ள கிடங்கையெல்லாம் பதிவு செய்கிறது. சவுக்கை சந்திக்கிறீங்களா அப்படின்னு டெல்லியிலிருந்து, டெல்லியில் பாதி பேர் RSS பினாமி தான் நிருபர்களே. RSS ஆதரவு பெற்ற நிருபர்கள் தான் டெல்லியில் 90% பத்திரிகை நிருபர்கள். அவர் பூரா RSSக்கான லாபியிஸ்டுகள் தான். இந்த லாபியிஸ்ட் மூலம் பிஜேபி PTR Palanivel தியாகராஜனை பேச வச்சு எப்படியா பிஜேபிக்கு எடுத்துக்கொண்டு வந்தாலான திமுகவுடைய ஊழல் அத்தனையுமே அவர் வெளிப்படையாக மனம் திறந்து சொல்கிறார்.
ம். அதுதான் அந்த ஆடியோ.
ஆடியோ இது பிஜேபி RSS திட்டமிட்டு, அவருக்கு RSS தெரியாது, பிஜேபியும் தெரியாது, புண்ணாக்கும் தெரியாது. ஏன்னா அவர் தமிழ்நாட்டு அரசியல் இந்திய அரசியல் தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கிளாஸ் ஒன் அரசியல், அமெரிக்கன் பாலிடிக்ஸ், ஐரோப்பியன் பாலிடிக்ஸ் தான். இங்கே எழுத படிக்க தெரியாதவன், சாராயம் வித்தவன் அத்தனை பேர் இப்போ பல பேர் பெரிய அதிகார மையத்தில் இருக்கிறார்கள். கக்கூஸ் கான்ட்ராக்ட் எடுத்த செல்லூர் ராஜெல்லாம் அமைச்சர், முன்னாள் அமைச்சர், இந்நாள் சாராய வியாபாரி ராணிப்பேட்டை காந்தி அவர் இன்னைக்கு அமைச்சர். இப்படி பல பேர் அமைச்சராவதற்கு தகுதி இல்லாதவர்கள் பூரா. பிரபஞ்சன் என்ற ஒரு எழுத்தாளர் தான் எழுதினார். மதுசூதனன் அமைச்சரானதுக்கு பின்னாடி மாடு மேய்ப்பவனுக்கு கூட அமைச்சராகிற ஆசை போயிருச்சுனார். அப்போ மதுசூதனுக்கு என்ன வேலை? அதிமுகவில் கட்டுவிட்டு வைப்பதும் அதை எடுத்துக்கொண்டு பத்திரப்படுத்துவதும் தான் வேலை. அதுக்காக அமைச்சர் பதவி ஜெயலலிதா ஆட்சியில். சசிகலாவுக்கு யார் காலையில் விழுந்து கும்பிடுகிறார்களோ அவர்களெல்லாம் அமைச்சர்கள். நீங்கள் சிவகாசி ராஜேந்திர பாலாஜி அப்படி அமைச்சரானவர் தான். பல பேரை நீங்கள் அடுக்கி கொண்டே போகலாம். ஆனால் PTRஐ இந்த திராவிட இயக்கத்துக்கு, அதுவும் குறிப்பாக திமுகவுக்கு பயன்படுத்துவதற்கு தகுதியே இல்லாமல் போய்விட்டு அதனுடைய கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் என்கிட்ட அதிகாரமும் இல்லை, பணமும் இல்லை. தொழில்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய யார், தங்கம் தென்னரசுக்கிட்ட தான் இருக்குது. தென்னரசிவிடம் அதை சொல்லாமல் சொல்கிறார். நான் சும்மா ஒரு டம்மியாக உட்காந்துருக்கேன், நான் ஒரு டம்மி பீஸ், என்கிட்ட அதிகாரம், நான் உங்களுக்கு எப்படி வாக்குறுதி கொடுக்க முடியும்?
ஏன் இதுக்கே வந்து நிதி வந்து கம்மியாக தான் தராங்க, ரொம்ப கம்மியாக தராங்க, இதில் எப்படி நான் உங்களுக்கு பண்ணுறது அப்படின்றத நேரடியாக
கொடுக்க முடியும். அதை உண்மை சொல்கிறார். அப்பாவு சபாநாயகர், நீங்கள் ஆளுங்கட்சிக்கு தூக்கி பிடிச்சி தான் சொல்லணுமே தவிர நீங்கள் எதிர்த்து பேசக்கூடாது. முதலமைச்சரிடம் கலந்து ஆலோசித்து நீங்கள் பாசிட்டிவாக பதில் சொல்லுங்கள்.
பாசிட்டிவாக பதில் சொல்லுங்க.
அதுதான் சட்டமன்ற உறுப்பினருடைய வேலை. சட்டமன்றத்தில் அறிவிக்கப்படுகிற பல திட்டங்கள் நடைபெறுவதில்லை. 110 அறிக்கை வரும், 110 விதியின் கீழ். அது முக்கியத்துவமான அறிக்கை. நீங்கள் சாதாரண விஷயத்துக்கெல்லாம் 110 அறிக்கை வந்துருச்சு, அது எதுவும் நிறைவேற்றப்படுவதே இல்லை. முதலமைச்சர் இப்போ வெளிநாடெல்லாம் போய் பல 4000 கோடி, 5000 கோடி, 10,000, 20,000 கோடி முதலீடு வந்திருக்குனார். எங்கே வந்திருக்கு? சாம்சாங் நிறுவனத்தில் 10,000 தொழிலாளி தினக்கூலிக்கு வேலை பண்ணிகிட்டு இருக்கான். சிபிஎம் போய் அங்கே அவர்களுடைய உரிமையை நிலைநாட்டுகிற பொழுது நீங்கள் தங்கம் தென்னரசு தொழில்துறை அமைச்சரும் தாமோ அன்பரசனும் வந்து நிர்வாகத்துக்கு ஆதரவாக தொழிலாளர்களுக்கு எதிராக மாறினார். இதெல்லாம் பார்த்தோம். அப்போது இது போன்ற அமைச்சரவையில் உண்மையாக, நேர்மையாக, மனிதாபிமானாக அரசு சொத்தை பறிபோவதை தடுப்பதற்கான முயற்சிகளில் எந்த வேலையும் செய்ய முடியவில்லை என்ற விரக்தியில் தான் இந்த பதிலை சொல்கிறார்.
அந்த விரக்தி வெளிப்படுத்திட்டாரோ, யதார்த்தமாக வெளிப்படுத்திட்டாரோ
அதுதான் உண்மை. ஆமாம், அவர் யதார்த்தமான மனிதர். நீங்கள் அங்கே மதுரையில் மூர்த்தி இவர் அரசியல் பண்ணுறதுக்கு விட மாட்டேங்கிறார்.
இவரை.
100 கோடி ரூபாய்க்கு அவருடைய மகனுக்கு திருமணம் பண்ணுறார்.
ம்.
அப்போ எத்தனை கோடி, ஒரு பெரிய குவாரி ஓனர், பெரிய தொழிலதிபர்கள், கார்ப்பரேட் முதலாளிகள் தான் இங்கே அமைச்சர்கள். நேரு அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், ரியல் எஸ்டேட்டில் ட்ரம்ப் கூட நேரடியாக பார்ட்னர், இங்கே இருக்கிற அப்போலோ ரெட்டி கூட நேரடியாக பார்ட்னர், நேரு ரெட்டி அப்போலோ ரெட்டி கூட பார்ட்னர். அப்போலோ ரெட்டி பலாயிரம் கோடி வச்சிருக்கார் அப்போலோன்னு. இப்போ அப்போலோவுக்கு போட்டியாக எங்கே பார்த்தாலும் காவிரி காவிரி காவிரி. அப்போலோ ரெட்டி போட் கிளப்பில் தன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு 10 கிரவுண்டு இடத்த நைட்டோ நைட்டோ புல்டோசர் வச்சு இடித்து 10 கிரவுண்டையும் சேர்த்துட்டார். ஒரு நண்பர் சொன்னார். அப்போது அப்போலோ ரெட்டிக்கு எவ்வளோ அதிகாரம் இருக்குன்னு பாருங்கள். அடுத்தவன் இடத்த 10 கிரவுண்டை அபகரிக்கிற அளவுக்கு காவல்துறை அவருக்கு அவர் கட்டுப்பாட்டில். போன அரசாங்கம் சசிகலா காலத்துலேயும் சரி, இந்த காலத்துலேயும் சரி. அதே போல் நேரு ஆசியாவுடைய பெரிய ரைஸ் மில் நேருக்கு தான். இப்போ அப்போது இது போன்ற நபர்களால் தான் ஆளுங்கட்சியினுடைய தலைமைக்கு நெருக்கமாக இருக்க முடியுமே தவிர உண்மையை சொல்லுகிற PTR Palanivel தியாகராஜனை போன்றவர்களெல்லாம் அரசியலில் டம்மியாக தான் இருக்கணும்.
ம்.
நேரு எந்த உலக வங்கியில் துணைத் தலைவராக இருந்தார்? செந்தில் பாலாஜி எந்த உலக வங்கியில் துணைத் தலைவராக இருந்தார்? தங்கம் தென்னரசு எந்த கல்லூரியில் டாக்டரேட் வாங்கினார்? ராணிப்பேட்டை காந்தி எங்கே வாங்கினார்? இப்படி பட்டியல் எடுத்தால் பல பேர் மிளகா விற்றவன், மாங்காய் விற்றவன், கத்திரிக்காய் விற்றவன், தேங்காய் விற்றவன், சரக்கு விற்றவன்.
ஆனால் இன்னமும் ஏன் அந்த பதவியில் இருக்காரு, அந்த கட்சியில் இருக்காருன்ற கேள்வி வருது இல்லை?
அது அது நல்ல நல்ல கேள்வி. நானும் பல முறை இந்த கேள்வி எழுப்பியிருக்கேன்.
ம்.
இப்போ அவர் அந்த திமுக ஒட்டி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
தன்னுடைய குடும்பத்துக்கு அதிகாரம் வேணும், தன்னுடைய குடும்பத்துக்கு பணம் வேணும், நிலங்கள் வேணும், இப்படி எந்த தேவையும் இல்லாத PTR ஏன் அந்த பதவியில் ஒட்டி கொண்டு இருக்கிறார் என்பதுதான் பல பேருடைய கேள்வி. மந்திரி பதவி அவருக்கு ஒரு வேளை ருசித்து விட்டதோ என்னமோ தெரியல.
ம்.
ஆலம்பு, படைப்பட்டாளம், இந்த போலித்தனமான ஆடம்பரங்களெல்லாம் அவர் அடிமையாயிட்டாரோ ஒரு இப்படி சந்தேகம் இருக்குது. அப்படி இந்த போலித்தனத்துக்கு அடிமை இல்லாத நபராக இருந்தால் இந்த பதவியை தூக்கி வீசிட்டு நேரம் அவர் அமெரிக்கா போயிருப்பார்.
ஏன்னா இப்போ வட மாநிலங்களில் உள்ள சேனல்களுக்கெல்லாம் வந்து பேட்டி கொடுக்குறாரு, இங்கே இருக்கக்கூடிய திராவிட கருத்துக்களை கொண்டு போய் சேர்க்கிறாரு, மும்மொழி கொள்கையை பற்றி எதிர்க்கிறதுக்கான இதெல்லாம் போய் சேர்க்கும்போது அப்படி ஒரு மனிதருக்கு அப்படி ஒரு விரக்தி அப்படின்றது எதனால் வருது சார்?
இல்லை, அதாவது நம்மை விட அனுபவம் இல்லாதவர்கள், கல்வி இல்லாதவர்கள், படிப்பு இல்லாதவர்கள் எல்லாம் தன்னை விட பெரிய பதவியில் அமர வைத்திருக்கிறார் முதலமைச்சர்.
ம்.
கருணாநிதி குடும்பம் நாம் இந்த வேலைக்கு தகுதி இல்லாதவர்களோ, நேருவை போல, செந்தில் பாலாஜியை போல, மூர்த்தியை போல நாம் கோடிகளை குவித்து கொண்டு போய் கோபாலபுரத்தினுடைய கோமகரிடம் சேர்க்க முடியவில்லையோன்னு கோபம் இருக்கலாம்.
ம்.
அந்த கோபம்தான் எங்கிட்ட நிதியும் இல்லை, அதிகாரம் இல்லை, அதிகாரம் நிதியும் இருக்கிறவர்கிட்ட போய் கேளுங்கன்னா யார்கிட்ட சொல்கிறாரு? தங்க தென்னரசு போய் கேளுங்கிறார்.
தங்கம் தானே. ம்.
என்னுடைய பதவி அவர் தானே போயிருக்க, என்னை விட சிறப்பாக அவர் தானே செயல்படுறாரு, நிதியமைச்சர் அவர் தானே, அவர்கிட்ட போய் கேளுங்க. எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை, ஒன்றும் இல்லை, நான் சும்மா டம்மியாக உட்காந்துருக்கேன். இதுதான் அந்த விரக்தியினுடைய வெளிப்பாடு.
அப்போ வரும் இந்த 2026 தேர்தல் அவருக்கான நிலை, போட்டிடுவாரா, விருப்பப்படுவாரா,
இல்லை அவர் இல்லை விருப்பப்பட்டாலும் அவர் வெற்றி பெற முடியாது.
வெற்றி பெற முடியாதா?
ஆமாம் ஆமாம்.
ஆ.
ஏன்னா கண்டிப்பாக கட்சி தலைமையே அவருக்கு வேலை செய்வதற்கு யாரையும் ஆள் இல்லைங்க.
ம்.
அவருடைய தொகுதியில் மூர்த்தியை மீறி அங்கே அறிவிக்கப்படாத ஒரு இந்த வீரபாண்டி ஆறுமுகத்தை சொல்கிறதை போல் மதுரையின் முதலமைச்சரே வருக, சேலத்தின் முதலமைச்சரே வருக வருகன் போர்டு போட்டிருந்தாங்க. கருணாநிதி எப்பயா சேலத்துக்கு முதலமைச்சரானு கேட்டார். அதே போல தான் மதுரையின் அறிவிக்கப்படாத முதலமைச்சர் மூர்த்தி.
ம்.
மூர்த்தியை தாண்டி யாரும் மதுரையில் அரசியலே பண்ண முடியாது. அதுதான் மூர்த்தி. அப்போது PTR இப்போ ஒரு பரம்பரை வட்ட செயலாளரோ மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ எல்லாம் இருந்து வரல.
அப்ப தெரிஞ்சிருக்குமா இதுக்கப்புறம் நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காது, அதனால தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள்.
கண்டிப்பாக அது அவருக்கு தெரிஞ்சிருக்கும். அதுதான் ஒரு காரணம். ஏன்னா இது தேர்தல் பாதை என்பது கரடுமுரடான பாதை.
ம்.
இதில் மூர்த்தி போன்ற குவாரி அதிபர்களும் நீங்கள் பல ஆயிரம் கோடி ரூபாய் கொள்ளையடிக்கக்கூடியவர்களும் தான் அதில் வெற்றி பெற முடியும்.
ம்.
நம்மால் வெற்றி பெறவே முடியாது. ஏன்னா ஓட்டுக்கு 2000 கொடுக்கணும், ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்கணும். அதுக்கே ஏறக்குறைய 25 கோடி வேணும். 25 கோடி செலவு செய்து இந்த பதவியில் இருப்பதற்கு கண்டிப்பாக PTR Palanivel Thiagarajan விரும்ப மாட்டார்.
அப்படியே ஜெயித்தாலும் அந்த அந்த அமைச்சர் பதவி அவர் கிடைக்குமான்றதும் தெரியாது.
கிடைக்க உண்மை சட்டமன்ற உறுப்பினராக தான் இருக்கணும். தன்னை விட இளையவர்களெல்லாம் அமைச்சராக இருக்கிற பொழுது அவர்கள் அறைக்கு சென்று உட்காருவதற்கு கூட நாற்காலி கிடைக்காது.
ம். ம்.
இப்போ இதையெல்லாம் இப்போ இந்த 5 வருடத்தில் பார்த்துட்டு இருப்பார். அவர் நிதியமைச்சரிலிருந்து விரட்டப்பட்டு ஏதாவது அடுத்த கட்ட துறையை அவர் கொடுத்துருக்கலாம், நிர்வகிப்பார். ஆனால் அவர் கப்பம் கட்ட தெரியாத ஒரு அமைச்சர்.
ம்.
கப்பம்
கட்ட தெரியாத அமைச்சரா, தேவையில்லைன்னு நினைக்கிற அமைச்சரா?
இல்லை, தேவையில்லைன்னா கட்சி தலைமைக்கு தேவைப்படுதில்லை, அவருக்கு தேவையில்லை.
ம்.
யாருக்கு தேவை?
கட்சி தலைமைக்கு தேவைப்படுது.
2000 ஓட்டுக்கு 2000 கொடுக்கணுமா இல்லையா வருகிற தேர்தலுக்கு?
ம். அதான் மாசம் 1000 கொடுக்குறோம்ல, அப்புறம் என்ன 2000 ஸ்பெஷலாக? அதான் மாசம் 1000 ரூபா கொடுக்குறோமே, அது ஜெயிக்க வைக்காதா?
மாதம் 1000 நீங்கள் கொடுப்பது ஜெயிக்க வைக்காது.
ஆ.
தேர்தல் நேரத்தில் ஒரு தொகை admk கொடுக்கும், admk கொடுக்கும்.
ம்.
வீட்டில் 5 பேர் இருந்தால் 10,000 ரூபா admk கொடுக்கும். அப்போ நீங்கள் கொடுக்குற, நான் தான் 1000 ரூபா கொடுக்குறேன்னா அவ்வளோ பேர் admk ஓட்டு போட்டுருவோம். நீங்கள் மாதம் 1000 ரூபா கொடுக்குறமே உங்களுக்கு பணமே இல்லைன்னு திமுக சொல்லி பார்க்க சொல்லுங்கள்.
மாதம் 1000 ரூபா கொடுக்குறோம், பஸ்ஸு வந்து மகளிர் பேருந்து விடுறோம், புதுமை பெண் திட்டம், மாணவர் திட்டம் எல்லாமே கொடுக்குறோம், அவங்களுக்கு ஒரு 1000 1000 ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு எவ்வளோ சாதனைகள்லாம் பண்ணிட்டு இருக்கும்போது அதெல்லாம் சொல்லி கேட்கும்போது எதுக்கு 2000 ரூபா கொண்டு போய் கொடுக்க போறாரு?
இலவசம். ம் ம் இல்லை, நீங்கள் திமுக இப்போ தேனாரும் பாலாரும் ஓடுகிறது. நீங்கள் தேர்தலுக்கு பணம் கொடுக்காம நிற்க சொல்லுங்கள். திமுகன்னு ஒரு கட்சி என்ன ஆகுதுன்னு மட்டும் பாருங்க.
இல்லை இன்னும்
திமுகன்னு ஒரு கட்சி மதிமுக மாதிரி ஆயிரும்.
<laughs> அப்பா மக சண்டையில் 1% ஓட்டு கூட இல்லாமல் போயிடும். பாமக மாதிரி ஆயிரும். அதுதான் பணம் கொடுக்காம தேர்தலையே சந்திக்க முடியாத நிலையை இந்தியாவே திமுகவிடமிருந்து தான் கற்றுக்கொண்டிருக்கு. எம்ஜிஆர் பணம் கொடுத்து ஜெயிக்கல, எம்ஜிஆர் பணம் கொடுத்து ஜெயிக்கல, முதல்ல ஜெயலலிதா பணம் கொடுத்து ஜெயிக்கல. இதை ஆரம்பித்து வைத்தவர்களே திமுக தான்.
திருமங்கலம் ஃபார்முலாவா?
திருமங்கலம் ஃபார்முலா. அதற்கு பிறகுதான் இது இந்தியாவே இந்த கொள்கையை கடைபிடிச்சிருச்சு. இப்போ பிஜேபி என்றைக்குமே அழிக்க முடியாது, காங்கிரஸ் என்றைக்குமே வராது. ஏன்னா திருமங்கலம் ஃபார்முலா பிஜேபி இந்தியா முழுமைக்கும் நடைமுறைப்படுத்திருச்சு.
அதுக்கு முன்னோடி தமிழன் தான்.
தமிழன் தான் எல்லா அயோக்கியத்தனத்துக்கும் முன்னோடி தமிழன் தான். எல்லா கலாச்சார சீரழிவுக்கும் முன்னோடி தமிழன் தான். சீரழிவு கலாச்சாரம், ரெண்டு பொண்டாட்டி கலாச்சாரம், இப்படி எல்லா மிக முடைநாற்றம் எடுத்த அத்தனை விஷயங்களுக்கு முன்னோடிய எங்கேருந்து? தெற்கிலிருந்து தான் போகுது. எங்கே? தமிழ்நாட்டிலிருந்து தான் போகுது. கேரளாவில் கிடையாது, ஆந்திராவில் கிடையாது, கர்நாடகா கிடையாது. இந்த அயோக்கியத்தனம்லாம் கிடையாது. தமிழ்நாட்டிலிருந்து தான் எல்லா முறைகேடுகளும், எல்லா சமூக விரோத செயல்களும். எந்த ஸ்டேட்டில் அரசாங்கம் சாராயம் விற்கிது? சாராய வியாபாரி பூரா கல்வி விற்கிறான். எந்த ஸ்டேட்டில் காமிங்க? இந்தியாவில் இருக்கிற இத்தனை ஸ்டேட், யூனியன் பிரதேசம் உட்பட அத்தனை மாநிலத்தில் காமிங்க. அரசு அதிகாரி என்னைக்கு சாராயம் விற்கிறான்? சாராய வியாபாரிகள் பூரா கல்வி தந்தைகளாக இருக்கிறான். ஒவ்வொருத்தரும் 50,000 கோடி 1 லட்சம் கோடியில் இருக்கிறான். ஏசிஎஸ் மகனை நீங்கள் அருண்குமார்னு பேர், மொத்தம் 25 கிலோ தான் இருப்பார். ஒரு கோட்டு சூட்டு அது ஒரு 25 கிலோ இருக்கும். பொம்மை மாதிரி உட்காந்துருப்பார். ஏசி சண்முகத்துடைய மகன் அருண்குமார். 10-15 காலேஜ் இருக்குது, பலாயிரம் கோடி ரூபாய் சொத்து இருக்குது. அவரோட அந்த போர்ட்டிகோவில் அவர் நிற்கிற காரு போர்ட்டிகோவில் ஜெகன் மூர்த்தியினுடைய மகன் அந்த காலேஜில் படித்தான். அந்த காலேஜில் அவன் அந்த பையன் கூடி காரை நிறுத்திடுவான். யார்? ஜெகன்மூர்த்தி மகன் படித்த அந்த பள்ளிக்கூடம் அந்த காலேஜில் எம்டி நிற்கிற போர்ட்டிகோவில் நிறுத்திடுவான். அந்த காரை எடுக்கக்கூட சொல்ல முடியாது. யாரால்? அந்த கல்லூரியினுடைய சேர்மனான அருண்குமார், ஏசி சண்முகத்தினுடைய பையன். அந்த கார் போர்ட்டிகோல் நிற்கும், எம்டி நிற்கிற காரில். இவர் வேற ஒரு பக்கம் காரை நிறுத்தி நடந்து போய் உள்ளே போயிடுவார். ஒரு மாணவனை அதட்டக்கூட முடியாதவனெல்லாம் பல லட்சம் கோடி, பல 10 கல்லூரி, ஒரு கல்லூரி 10,000 கோடினா 1 லட்சம் கோடி. நீங்கள் வெளில வந்தப்போ 10,000 மாணவங்க செத்து போயிருப்பான். வெளில 3வது மாடி ஏறிடுச்சு. எங்கே? கூவத்திலேயே கல்லூரி கட்டியிருக்கு. எப்படி இந்த அரசெல்லாம் அனுமதிச்சது? இதுதான் திராவிட மாடல் ஆட்சி. அப்போது இதே போன்று தான் அதிகார மையங்களும் ஆட்சி மையங்களும். அரசாங்கம் கல்வி இலவசமாக கல்வியும் மருத்துவமும் கொடுக்க வேண்டிய இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் கல்வியும் சாராய வியாபாரிட்டு இருக்கு, மருத்துவமனைகளும் சாராய வியாபாரிட்டு இருக்கு. உடையார் சாராய வியாபாரி தான், சாராய உடையார் தான் பேர், ராமச்சந்திர மெடிக்கல் கல்லூரி. அப்போ PTR Palanivel தியாகராஜனை போன்றவர்களெல்லாம் இந்த அரசில் அமைச்சர்களாக இருப்பதற்கு வெட்கப்பட வேண்டும். நான் அமைச்சராக இருந்து தான் இந்த அதிகாரம் சைரன் காரு, மாவட்ட ஆட்சியாளர், மாவட்ட எஸ்பி தனக்கு வணக்கம் வைக்கிறார்கள் என்று இந்த போலித்தனமான மரியாதைக்காக அவர் அமைச்சராக இருக்கிறார் என்பது இப்போ வெளிப்படையாக சொல்லிவிட்டார். விரக்தியில் சொல்லிவிட்டார். இது அப்பாவு சபாநாயகர், திமுக சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இந்த அரசு கொள்கைகளை அவரும் திமுக காரர், சபாநாயகராக இருந்தாலும் அவர் உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்றவர். ஆதலால் இந்த உதயசூரியன் சின்னத்தில் வெற்றி பெற்ற அத்தனை பேரையும் அரவணைத்து செல்வதா அவருடைய வேலை. இந்த வகையில் அவர் அவரை அரவணைத்து செல்கிறார். நீங்கள் உள்ளே பேசுங்கன்னா முதலமைச்சர்கிட்ட பேசுங்க, முதலமைச்சர் பேசிட்டு நீங்கள் கருத்து சொல்லுங்கள், இப்படி ஓப்பனாக சொல்லாதீங்க.
இல்லை, அது ஒரு நியாயமான கருத்து தானே.
இது
அந்த மாதிரி ஓப்பனாக பேசுறதும் அந்த அவங்களுக்கே ஒரு சங்கடத்தை ஏற்படுத்தும்ல, அவங்க ஆளுங்கட்சிக்கே ஒரு சங்கடம் தானே அது. ம்.
உண்மையை சொன்னால் சங்கடம்னா உண்மை பக்கம் நிற்கிறீங்களா, சங்கடத்து பக்கம் நிற்கிறீங்களா? எந்த பக்கம் நிற்கிறீங்க?
உண்மை பக்கம் தான் நிற்கிறது.
அதுதான் முக்கியம். சபாநாயகர் என்ன சொல்லியிருக்கணும்னா, தன்னுடைய இயலாமையை பதிவு செய்து விட்டார், அவருக்கு ஒரு பெரிய நன்றி. இனி அடுத்து மாண்புமிகு உறுப்பினர் தொழில்துறை அமைச்சரை நோக்கி இந்த கேள்வியை வைக்க வேண்டும்னு முடிச்சிருக்கணும். யாரு?
அப்பாவு அவர்கள்
சபாநாயகர். அதுதான் அவருக்கு பெருமையே தவிர வெளிப்படையாக என்கிட்ட அதிகாரம் இல்லை, அதிகாரம் வச்சுட்டு இல்லைங்கிறாரா, நிதி வச்சுட்டு இல்லைங்கிறாரா?
இல்லை, அவர்கிட்ட இல்லை.
உண்மையை சொல்கிறார். உண்மை சொல்வதற்கு தெம்பும் திராணியும் நேர்மையும் நியாயமும் வேணும். அதைத்தான் அவர் சொல்கிறார். அப்போது இதில் அமைச்சர் தான் உயர்ந்தவரே தவிர நான் அதை சபாநாயகர் சார் சொல்லக்கூடாது. அதனால் இதில் உண்மையாக உண்மையும் நேர்மையும்
இல்லை, இதை எப்படி எடுத்துக்குவாங்க இப்போ ஸ்டாலினோ? ஏன்னா அங்கே இருக்காங்க சட்டசபையில் ஸ்டாலின் இருக்காரு.
தவறாக தான் எடுத்துக்குவாங்க. எப்படி நீ சொல்ல போச்சு?
ம். இல்லை, ஏற்கனவே அவர் மேலே அந்த ஆடியோ விவகாரத்தினால ஒரு இல்லை அந்த அந்த வருத்தம் வேற இருக்கு.
அது அது ஆடியோ வீடியோ அதை பற்றிலாம் கவலை இல்லை. அது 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 நீங்கள் அமைச்சர் விலகி சொன்னீங்கன்னா இப்படி வீட்டுக்கு போயிடுறேன்னு அவ்வளோதான்.
ம்.
யார்?
PTR.
PTR. நான் அப்படி தான் சொல்லுவேன், இதான் என் ஸ்டைலு. வேணா வச்சுக்க, வேண்டாட்டி விடுங்க, இப்படியே போய் கிளம்பி போயிடுறேன். அரசுக்கார் வேணாம், ஆட்டோவில் போயிடுறேன். அரசுக்கார் வேண்டாங்க, தலைமைச் செயலகத்துக்கு முன்னாடி ஆட்டோ நிறைய நிற்கிதுங்க, நடந்து போயிடுறேங்க. அப்படி கிளம்பி போயிடுவார். ஏன்னா ஒரு பைசா இதில் மக்கள் காசை எடுத்து 100 கோடி ரூபா செலவு பண்ணி மகனுக்கு திருமணம் செய்ய வேண்டிய அவசியத்தில் யாரும் இல்லை, PTR Palanivel Thiagarajan இல்லை.
PTR. ம். கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி, வணக்கம்.